இருக்கிறார்கள். ஆகவே யார் என்ன வந்து குளறினாலும் என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு 10,000 பேர் சப்போர்ட் பண்ணணும் இல்லை. ஒன்று ரெண்டு பேர் பிரச்சனை செய்யப்பட்டு படுக்க குடும்பங்களை நீங்கள் கூட ஒரு பயம், திருப்பியும் ஒரு டீல் ஒன்று வந்துடக்கூடாது, ஒரு பிரச்சனை வந்திருக்க கூடாதுன்னு ஒரு பயம், ஒரு என்ன சொல், நான் ஆரம்பிச்ச ஒரு தீப்பொறி அது நல்ல விடயங்களை செய்யோம் என்ற ஒரு ஆதங்கம். பெருமளவான மக்களுடைய ஆதரவு இருந்தும் ஒரு 4-5 பேர் உருவாக்குகின்ற 10-15 இமெயிலும் அந்த 10-15 இமெயில்ல இருக்கின்ற என்ன சொல்றது அந்த ஃபேக் ப்ரொஃபைலும் 6 லட்சம் சனத்தையும் எங்களோட வெளியில வாழ்கின்ற 12 லட்சம் எங்களுடைய தமிழ் புலம்பெயர் என்னுடைய சொத்த ரத்தங்களுடைய எதிர்காலத்தையும் இந்த 20 ப்ரொஃபைல் ஒரு நாளுமே தீர்மானிக்காது. இந்த 20 ப்ரொஃபைல் என்றது மொத்தமாக இருக்கிற 18 லட்சத்துல சைபர் ரசம் எத்தனை சைபர் போட்டாலும் அடங்காத ஒரு சின்ன புள்ளி. ஆகவே இந்த சின்ன புள்ளிகளுடைய கருத்தை கண்டு நான் ஒதுங்க போவதும் இல்லை. இந்த சின்ன புள்ளி ஒன்று நாளை என்னை கொலை செய்யலாம், கொலை செய்யலாம். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் நான் மக்களிடம் மன்றாட்டமாக கேட்டுக்கொள்வது, அரசியலை விளங்கப்படுத்துங்கள். நீங்கள் புலம்பெயர் மக்கள் சற்று தெளிந்த ஒரு எதிர்காலத்தை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறீர்கள். உங்களில் இருக்கிற சொந்தங்களோடு எடுத்து கதைக்கும் போது அவர்களுக்கு விளங்கப்படுத்துங்கள். என்னென்றால் நாங்கள் அரசாங்கத்திட்ட எங்களுடைய எதிர்காலத்தை முழுக்க ஒப்படைச்சு போட்டு அவர்கள் எங்களுக்கு நல்லது செய்வார்கள் என்று நினைக்கிறது ஒரு நாளுமே நடக்காது. நாங்கள் தான் அரசாங்கங்களை கட்டியெழுப்ப வேணும், மாகாண சபையை நாங்கள் கட்டியெழுப்ப வேணும். மாகாண சபையிலிருந்து ஆரம்பித்து நாங்கள் இந்தியாவுடனோ அல்லது ஏதோ ஒரு நாட்டிலோட எங்களுடைய புலம்பெயர் கட்டமைப்புகளை தெளிவா நாங்கள் அதை கட்டமைச்சு ஒரு சதம் கூட கொள்ளையடிக்கப்படாமல் ஒரு மதிப்புக்குரிய நீதிபதி அவர்கள் எங்களுடைய கௌரவ இளஞ்செழியன் அவர்கள் மனம் பெற வேணும் என்று நான் மறுபடியும் மன்றாட்டமாக கேட்டுக்கொள்கிறேன். அவருடைய தலைமையில மறுபடியும் ஒரு எதிர்காலம் பிறக்கும் என்றுதான் என்னுடைய ஆசை. இந்த ராமநாதன் அர்ச்சுனா என்ற புள்ளி அன்றைய தினம் காணாமல் போயிடும். நீங்கள் எங்க தேடினாலும் கிடைக்காது. அந்த புள்ளி மட்டும்தான் நான் ஓடிக்கொண்டிருப்பேன். அதுக்கு அங்கால அந்த அப்படி ஒரு கட்டமைப்பு உருவாக்கப்பட்டு மாகாண சபையும் ஒரு நல்லவரிடம் போய் என்னுடைய பாராளுமன்ற உறுப்பினர் பதவியும் ஆறாவது ஒரு நல்லவரிடம் போகுமாக இருந்தால் அன்றிலிருந்து ராமநாதன் அர்ச்சுனா எந்த லைவுக்கு வர போறதும் இல்லை, எந்த பேஸ்புக்கும் பாதிக்கப்பட போவதில்லை, எந்த பொது இடங்களுக்கும் வரப்போவதில்லை. ஒரு சின்ன போராட்டம் கடைசி வரைக்கும் ஓடுறேன். ஆனால் நான் போய்த்தான் தீர்வேன். இல்லை நீங்கள் என்ன சொல்லலாம். நன்றி, வணக்கம். இது ராமநாதன் அர்ச்சுனாவின் அரசியல். ஆகவே அந்த சின்ன சின்ன பானையர்கள் இருந்து குளற மாதிரி இளங்குமரன், ரஜீவன் எம்பி, அது தவிர என்ன சொல்றது, ஓட்டி விழாத வடக்கு அமைச்சர், இவைகளுக்கெல்லாம் பயந்து நான் ஓடுவனாக இருந்தால் அது நாங்கள் தமிழ் என்று சொல்றதுக்கே வெட்கம். நான் கடைசி வரைக்கும் நிற்பேன். இந்த முறை உள்ளூராட்சி சபை தேர்தலில் நீங்கள் தெளிவான முடிவெடுக்க வேணும். எங்களுக்காக கதைக்கக்கூடிய துரோகம் செய்யாத கட்சி யாரென்றால் எனக்கு நான் இல்லை என்றால், பருத்தித்துறையில நான் இல்லை, பருத்தித்துறையில நான் இல்லை என்றால் எங்கெங்கெல்லாம் சைக்கிள் கட்சி இருக்கிறதோ சைக்கிள் கட்சியை பலப்படுத்துவோம். மாகாண சபையில சைக்கிள் தனியா நிற்கும். நான் யாரோட போக போறதில்லை. நான் கூட தனியாகத்தான் நிற்க போகிறேன். சைக்கிளுக்கு குறிப்பிட்ட நான் இப்போது கட்டுகின்ற வாக்கு சைக்கிளுக்கு இருக்கும். ஆயிரம் நான் எனக்கென்ற இருக்கிற என்னை பிடித்த மக்கள் நான் பாராளுமன்றத்தில் நிற்கலையோ அல்லது மாகாண சபை தேர்தலையோ நிற்கலையோ ஒரு ஆளை வச்சிருக்கல, என் மக்கள் என்னை பார்ப்பார்கள். ஆகவே அந்த மொத்தத்துல இப்ப என்பிபிக்கு போடுகின்ற இந்த முட்டாள்தனமான என்பிபிக்கு போடப்படுகின்ற என்னுடைய சொந்த ரத்தங்களுடைய வாக்குகள் உண்மையான தமிழர்களுக்காக நிற்கும். அங்கே ரெண்டு துருவங்கள் நிற்கலாம். நான் தனியாக நிற்பேன். கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் தனியே நிற்பார்கள், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. நான் சேருகிறோமா என்றால் நான் ஏன் அதை விரும்பவில்லை என்பதையே சொல்கிறேன். நான் விடுகின்ற பிழைகளால் அவர்களுடைய பெயர் கெடலாம், அவர் விடுகின்ற ஏதாவது சிறு சிறு தவறுகளால் என்னுடைய பிழைகள் வரலாம். ஆகவே நாங்கள் ஒரு பாதையில பயணிக்கிற இரு துருவங்களாக இருப்போம் என்றால் எந்த சந்தேகமும் இல்லை. அவருடைய தையிட்டி விடயங்கள் சம்பந்தமான எதிர்கருத்துக்கள் இருந்தாலும் நானும் இன்றையும் கூட ஒரு தெளிவான முடிவுல தான் இருக்கிறேன். என்னென்றால் தையிட்டி விகாரை என்பது உடைக்கப்பட வேண்டும். ஆனால் வெளியே போராட்டம் நடத்துவதால் அது உடைக்கப்பட முடியாது. அதை நாங்கள் எவ்வாறு உடைக்கலாம் என்றால் அதற்குரிய வழக்குகளை போட்டு வழக்குகளை வென்று நீதிமன்ற உத்தரவுகளை எடுத்துதான் உடைக்கலாம். சோ அந்த வகையான ஒரு விடயங்களை என்னுடைய கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களும் சுகாசன் அவர்களும் விளங்கிக் கொள்வார்கள். நான் கதைக்கிறது யதார்த்தம், அவர்கள் கதைக்கிறது கொள்கை. யதார்த்தத்துக்கும் கொள்கைக்கும் இடப்பாடுகள் இருந்தாலும் அவர்களுடைய அந்த விடயத்திலே நான் ஒரு நடுநிலை மாட்டு, அதாவது என்னை பொறுத்த வரைக்கும் அதை உடைக்க முடியாது. உடைத்தால் இன பிரச்சனை வரும், இன்னும் பாதிக்கப்படுவோம். ஆனால் அதை நீதிமன்றத்தால் உடைக்கல எந்த இன பிரச்சனையும் வராது என்பதுதான் என்னுடைய தெளிவான பதிவு. காலத்தோடு நாங்கள் இதை பார்ப்போம். இது ஒரு பெரிய நீண்ட லைவ். இதுவரைக்கும் நீங்கள் அந்த வீடியோ பார்த்திருக்கிறீங்கன்னு சொன்னால் எனக்கு செய்யக்கூடிய ஒரே ஒரு உதவி, என்னுடைய மக்களுக்காக என்னுடைய இந்த யாழ்ப்பாணத்துல பிறக்கிற ஒரு குழந்தைகளை பற்றி சற்று யோசிங்கள். எங்களுடைய நாங்கள் வாழ்ந்து முடிச்சு நாங்கள் இடம்பெயர்ந்து புக்காரா கிபிர் தேங்காய் சிரட்டை இப்படி நாங்கள் பார்க்காதே இல்லை. தேங்காய் சிரட்டைகளை சோறு போட்டு சாப்பிட்டாங்க கூட நான் இருக்கிறேன். இதுல.
கணவர் இருப்பீங்க, வெளிநாட்டில் இருந்து இருப்பீங்க. நான் கேட்பதெல்லாம் என்னுடைய சமூகத்துல இன்னும் 6 லட்சம் சனம் இங்க இருக்கு. நாங்கள் அந்த 6 லட்சம் 4 லட்சமா 2 லட்சமா 3 லட்சமா போய் அழிஞ்சு ஒரு காலத்துல அந்த தமிழர், இலங்கை தமிழர் என்ற இனம் அழியாமல் இருக்கணும் என்றதுக்காகவும், எங்களுடைய மக்களுக்காக ஏற்பட்ட அநீதிகள் நீதியை இன்றைக்காவது ஒரு நாளைக்கு நாங்கள் பெற வேண்டும் என்றதுக்காகவும், கொத்து கொத்தாக கொலை செய்யப்படக்கூடிய குற்றவாளிகள் தண்டிக்க வேண்டும் என்றதுக்காகவும், உங்களால முடியும் என்றால் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். என்னை பிடிக்காட்டி அதே கொள்கையில இருக்கிற யாருக்காவது சப்போர்ட் பண்ணுங்கள். என்னதான் சப்போர்ட் பண்ணணும் இல்ல, என்னை பிடிக்காமல் போனால் என்னுடைய கொள்கையிலே தமிழ் மக்களுக்காக இருக்கிற யாராவது ஒருவருக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இதன் மூலம் நாங்கள் இப்ப சில பேர் என்ன கேட்பீங்க, நீங்க என்பிபிக்கு ஜனாதிபதி தேர்தலில் சப்போர்ட் பண்ணீங்க தானே, சஜித் பிரேமதாசன் போய் என்னென்றால் நாங்கள் சில நேரங்கள் யோசிக்கிறது ஏதாவது ஒரு வழியில ஒரு அரசாங்கம் எங்களுக்கு ஒரு நியாயத்தை தராதான்றது ஒரு நப்பாசை. அதே நப்பாசையில தான் இந்த மாதிரி என்பிபிக்கு சனம் ஓட் போட்டு அந்த மக்கள் வந்து இப்ப தெளிவாக மாறி இருப்பார்கள் என்ற ஒரு நம்பிக்கை இருக்கிறதா இவர்கள் எங்களை ஏமாத்துறார்கள். இப்போது பெட்ரோலை குறைக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. ஊழல் ஒழிப்போம் என்று வந்த அதே அணி எத்தனையோ விடயங்கள் ஊழல்கள் சார்பாக நான் பாராளுமன்ற கட்சி இன்று வரைக்கும் இந்த நடவடிக்கையும் எடுக்கிறேன். அதோட இன்றைக்கு பக்கத்துல இருந்து என்னுடைய பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் மற்றது ரஜீவனாக்கள் ஒரு சில ஊழல்வாதிகள் எங்களுடைய இந்த மீட்டிங்ல இருந்தவர் அவர்களோட மேற்கொண்ட கண்ணசைவுகளை பார்க்க எனக்கு விளங்குது என்னென்றால் என்பிபி அரசாங்கம் மறுபடியும் மக்களை ஏமாற்றுகிறார் என்பதை நாங்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அந்த மாற்றீடு எங்களுக்கு யார் என்பதை நீங்கள் தான் தீர்மானிக்க வேண்டும். ஒரு புலம்பெயர் சமூகத்துக்கு ஒரு பெரிய பொறுப்பு இருக்கு என்றால், நீங்கள் உங்களுடைய தலைமுறை அழியுமாக இருந்தால் உங்களுடைய பிள்ளைகளுக்கு எங்களுடைய வரலாறு தெரியாது. அதனால இங்கே இருக்கிற சின்ன பிள்ளைக்கும், இப்ப 2010ஆம் ஆண்டு பிறந்திருக்கிற ஒரு குழந்தைக்கும், 14 வயசு குழந்தைக்கும், புலம்பெயர் சமூகத்தில் இருக்கிற உங்களுடைய குழந்தைக்கும் எந்த தொடர்பும் இருக்காது. என்னுடைய அண்ணாக்கள் பிள்ளைகள் தமிழ் கதைப்பார்களா, அவரோட கதைக்கிற நாட்கள் கூட இல்லை. ஆகவே அந்த தொப்புள் கொடி உறவு அருந்து நீங்கள் ஆகவே ஒரு குடிபெயர்ந்த புலம்பெயர் தமிழராக போக இங்கே இருக்கிற தமிழினம் அப்படியே அழிஞ்சு போகும். இந்த மனசுல இருக்கிறத சொல்லியிருக்கிறேன். இனி நீங்கள் அதை தீர்மானிக்கிற தீர்மானிக்காது உங்களுடைய ஜெனரேஷன் போறதுக்கு முன்னா எங்களோட நாட்டுல எங்களுடைய மக்களுக்கு ஒரு விடிவொன்று நீங்கள் ஏற்படுத்த இயலும் என்றால் அது உங்களோட கையில மட்டும்தான் இருக்கிறது என்று சொல்றேன். ஒரு நீண்ட வீடியோ 54 நிமிடம் போயிருக்கிறது. இதை பார்த்ததுக்கு மிக்க நன்றி. அது தவிர இன்றைய தினம் பாராளுமன்ற சாரி டிசிசி மீட்டிங் அல்லது பிரேசப மீட்டிங்ல நான் எந்த பாராளுமன்ற உறுப்பினர்களையும் தரக்குறைவாக கதைக்கிறேன். அவர்களுடைய கதை, அவர்களுடைய எண்ணங்கள், அவர்களுடைய பிரதிபலிப்புகள் என்பது அவர்கள் சார்ந்த அரசியலை தான் பிரதிபலிக்கும். நான் கேட்டது மக்களுடைய பிரச்சனை, மக்களுக்கும் அது விளங்கி இருக்கும்.
நாங்கள் கேட்பது சரியா இல்லையா என்று மக்கள் புரிந்து கொள்வார்கள் நினைக்கிறேன். நாங்கள் ஒரு எதிர்க்கட்சியாக இருந்து மக்கள்கிட்ட கேட்கக்கூடியது ஒரு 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 மக்களுடைய பிரச்சனைகளை கதைத்திருக்கிறேன். வேலணையில் மக்கள் பிரச்சனையை கதைத்திருக்கிறேன். நல்லூரில் தண்ணி நிற்கிறது பிரச்சனையை கதைத்திருக்கிறேன். நீங்கள் முழு விடயங்களையும் பார்த்திருப்பீர்களோ எனக்கு தெரியாது. வேலணை விவசாயிகளை பற்றி கதைத்திருக்கிறேன். வடக்கில் இருக்கிற மொத்த மீன்பிடி சமூகத்தை பற்றி கதைத்திருக்கிறேன். வேலையில்லா பட்டதாரிகளை பற்றி கதைத்திருக்கிறேன். சகல விடயங்களை கதைத்திருக்கிறேன். என்னால் என் குரல் இருக்கும் வரைக்கும் என் தமிழ் மண்ணுக்காக இந்த குரல் எரிந்து தேயும். ஒரு நாள் நிற்கும் போது மாற்றீட்டை தேடிக்கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.
கேட்டதோ?
வணக்கம்.
வணக்கம். மன உருக்கமா கிடக்கு பார்த்தீங்களா? மன உருக்கமான ஒரு பதில். இதுக்கு பிறகு இந்த மக்களுக்கு ஒரு மன எழுச்சி கண் விழிச்சி ஒன்று வரையில இருந்தா பேருந்து என்ன எவ்வளோ ஒரு கவலையா வீடியோ போடுறார்.
நன்றி நன்றி தமிழ் அர்ச்சனா, நன்றி.
ஒரு மக்களுக்கான ஒரு விழிப்புணர்வு. இந்த மக்கள் இனியும் ஒரு நல்லவரை விடுறதுன்னு சொன்னா இதை விட இனி ஒன்றுமே கிடையாது. இனி கதைக்கிறதுல எந்த பிரயோசனமும் இருக்காது. அவ்வளவு உருக்கமான ஒரு பதில போடுறாரு. என்ன இதுல கேட்டது 70-80 பேருக்கு மேல இவ்வளவு மக்களுக்கும் இவ்வளவு அவற்றை ஒரு உருக்கமான ஒரு பதில் அவ என்ன மனசை தொட்டிருக்குமென்னு நினைக்கிறேன். இதுக்கு மீறி துணையில் என்றா நாங்கள் இனி.
உண்மையில நான்.